அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. வாழ்க்கையில் பல சிக்கல்களும் பிரச்சனைகளுமே அதிகமாக வருதுன்னு சொல்லி நம்ம கவலைப்படுறோம். அதுக்கு என்னைக்காவது தீர்வு முறை எடுத்துக்கணும், அதை துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட ஒரு கன்சல்ட் பண்ணணும்னு நம்ம மனசு என்னைக்காவது சிந்திச்சிருக்கா? இல்லவே இல்லை. ஏன்னா இந்த உளவியல் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மென்டலுக்கு, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்க்கறது இப்படின்னு சொல்லி தப்பான எண்ணமும் கருத்துக்களின் அடிப்படையிலேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட விளைவு பல ஆண்டுகளாக துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டுட்டே தன்னோட வாழ்க்கையை ஓடிட்டு 40 வயசு 50 வயசில் பாதி காலங்கள் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் பாதி ஆண்டுகளை இப்படியே பிரச்சனைகளை கழிச்சிட்டு வர்றாங்க. எங்ககிட்ட 45 வயது தக்க ஒரு பெண்மணி வர்றாங்க. என் வாழ்க்கையில் வந்து நான் ரொம்ப இழந்துட்டேன், ஏமாந்துட்டேன், எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எல்லாத்துக்கும் நான் உதவி செய்தேன், ஆனால் என்னை யாருமே மதிக்கிறது இல்லை, நான் பேசினாலே பிரச்சனை வருது, என் ஹஸ்பண்டு, என் குழந்தைகள், என் உடன் பிறந்தவர்கள், ஏன் என்னுடைய பெற்றோர்கள், என்னை திருமணம் செய்து கொண்டு போன அந்த வீட்டில் இருப்பவர்கள் எல்லாரும் என்னை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க. நான் பேசினாலே ஏதாவது ஒரு குறைகளை சொல்கிறாங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணி பேசுகிறாங்க, இதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் ஏன் எனக்கு இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி பல வேதனையோட வலி வருத்தத்தோடு வந்தாங்க. நாங்கள் அவங்கள பல ஆய்வுகள், 3 கட்ட ஆய்வுகள் செய்ததுக்கப்புறம் அவங்களோட எண்ணம், சிந்தனை, செயல் இதை ஆய்வு செய்தப்ப இவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் இவர்களுக்கு சரியாக தெரியுது, மற்றவர்களுக்கு அது தவறுன்னு தெரியுது. இவங்க சொன்னாலும் அது எடுத்துக்கூடிய தன்மையிலும் இல்லை, புரிந்து கொள்ளும் நிலையிலும் இல்லை. ஏன்னா இவங்களோட அறிவு பதிவு இதுக்கு மட்டும்தான் வேலை செய்யுது. என்னன்னா இவர்களுடைய பெற்றோர் எந்த பிரச்சனை நடந்தாலுமே ஐயோ சத்தமாக பேசக்கூடாது, அமைதியாக இரு, பொறுமையாக இரு, நிதானமாக இரு, இப்படியே சொல்லி வளர்த்திட்டாங்க சிறு வயதிலிருந்து. இன்னைக்கு வரைக்கும் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஆப்போசிட் யார் பேசினாலும் எதிர்வாதமோ விதண்டாவாதமோ செய்யாமல் பட்டது, அதாவது தம் மனதில் என்ன படுதோ அப்படியே பேசிடுறது. இதோட விளைவு 45 வயசில் நான் அனாதையா, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், உறவு வேண்டாம், நான் விலகி போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமான மனநிலைக்கு தள்ளப்பட்டுருது. அப்போது ஏன் அப்படின்னா திரும்பவும் நாங்கள் இவர்களோட வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் ஸ்டடி பண்ணால் பல கான்வர்சேஷனை வந்து விளக்கி பல ஆய்வுகள் செய்தோம்னா இவங்க வந்து நல்லதுங்கிற பேரில் முன் எச்சரிக்கையாக எடுத்து இதை செஞ்சால் இதை வரும், இதை செஞ்சால் இப்படி ஆயிரும், இதை செஞ்சால் இப்படி பிரச்சனை வரும், இது செஞ்சால் ப்ரில்லியண்ட்டாக வரும், நம்ம குழந்தைகளுக்கு இப்படி படிக்க வச்சா நல்லது வரும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அதிகமான பிளான்களை எடுத்து மற்றவர்களை இயங்க விடாமல் இதுக்காக இவங்க போராடி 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 இவங்களுக்கே இவங்கள பிரச்சனையாக உண்டாக்கிக்கிறாங்க. இப்படி தான் ஒவ்வொரு மனிதர்களுமே பல நேரங்களில் தனக்கு சரியாக இருக்கும், மற்றவங்களுக்கு தவறாக இருக்கும், மற்றவர்களுக்கு சரியாக இருக்கும், நம்மளுக்கு தவறாக இருக்கும். அப்போது எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாமல், ஒன்று சொன்னால் புரிஞ்சக்கூடிய தன்மையும் கூட இல்லாமல் வாழ்ந்துட்டு வந்துடுறாங்க. இதோட விளைவு அவங்க மனம் ரொம்ப அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டு தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு 4 வருடமாக தூக்கமே இல்லை, அதுக்காக பல மருந்துகள் எடுத்தும் கூட எனக்கு சரியாகலைன்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு, வீட்டில் வேலை செய்ய முடியல, கஷ்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ இதோட விளைவு, அதாவது ஒரு வாழ்க்கை சார்ந்த சிக்கல் தான் ஒரு மனிதனை இயக்கமற்ற நிலைக்கு தள்ளிவிடுது. இன்னமும் விளக்கமாக சொல்லணும்னு பார்த்தோம்னா, ஒரு கான்வர்சேஷன் நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி தெரிஞ்சுக்கிறோன்னே பல நேரங்களில் தெரியாது. அதுக்குள்ளே வாதம், விதண்டாவாதம், பெரிய பிரச்சனை, பெரிய காம்ப்ளிகேட்டுக்காக போயிடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஒருத்தரோட பொருள் நம்மக்கிட்ட இருக்குது, அது அவங்க கேட்குறப்ப கொடுக்கணும், அதுதான் நியாயம். ஆனால் இவங்களோட புரிதலும் தெரிதலும் எப்படி இருக்குன்னா, நான் ஒரு சூழலில் எனக்கு அது கொடுத்தாங்க, அது எப்படி அவங்களோடதுன்னு சொல்லலாம்? அந்த சூழலில் அவங்க கொடுத்தா அவங்களோடது ஆயிருமா? அதுக்கான அமௌண்ட்டு கொடுத்தா அது அவங்களோடது ஆயிருமா? அப்போ இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டேன்ல, அதுக்காக நான் எவ்வளோ போராடினேன், அதுக்காக நான் இவ்வளோ வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான எண்ணத்தையும் கருத்துக்களையும் மனசில் பதிய வச்சுட்டு அதை தெரிஞ்சுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இது மேக்ஸ் டிஸார்டர் மாதிரி தான். இப்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு 9 + 1 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 5 + 5 10ன்னா ஏற்றுக்க மாட்டாங்க, 0 + 10ன்னா ஏற்றுக்க மாட்டாங்க, 7 + 3னா ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லை 9 + 1 தான் 10ன்னு போராடுவாங்க. இந்த மாதிரி பல நேரங்களில் நம்மளோட மனம் எந்தவித புது அறிவுகளையும் எடுத்துக்காமல், புது தேடுதலையும் இல்லாமல் 4 பேர்த்துக்கூடையே வாழ்ந்துக்கிட்டு எந்த உறவையும் சேர்த்தி கொள்ளாமல் தனிமைப்படுத்திக்கிட்டு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு குடும்ப சூழலே விலகிற அளவுக்கு வெறுக்கிற அளவுக்கு தள்ளப்பட்டுறாங்க. அப்போது ஒருத்தர் நம்மளை விளக்குறாங்க, வெறுக்கிறாங்கன்னா அது உண்மையான பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம விலகி வர்றது கரெக்டு. ஆனால் நம்ம சரிங்கிற பேரில் தவறுதலாகவே செஞ்சுட்டு வரக்கூடிய பிரச்சனை யாருனாலையும் ஏற்றுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க, போராட்டங்கள் தான் நடக்கும். இது போன்ற உளவியல் பாதிப்புகள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இயங்குறப்ப தான் இந்த குடும்பம் வேண்டாம், உறவுகள் வேண்டாம், குழந்தைகள் வேண்டாம், வெறுப்பு உணர்வு, சோக நிலை, மன அழுத்தம் மற்றும் உடல் சார்ந்த பாதிப்புகளுக்கு தள்ளப்படுறாங்க. இந்த வாழ்வியல் சார்ந்த சிக்கல்களுக்கு தான் அதிலிருந்து விடுபட்டு இயற்கையோடு, இயற்கை படைத்த இந்த உலகத்தில் அனைத்து வசதிகளுமே இருக்குது. அதை எடுத்துக்க தெரியல, அதை எடுத்து எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. இவங்களுக்கு தெரிஞ்ச அடிப்படையிலேயே பயன்படுத்துவாங்க. இதோட விளைவு தான் இன்றைக்கி பல பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது இந்த வாழ்க்கை சார்ந்த சிக்கலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, உளவியல் சார்ந்த, உடல் மற்றும் மனம், உளவியல் ஆரோக்கியம் சார்ந்த வழிகாட்டுதல்களை வளர்ச்சி சார்ந்தும் வெற்றிக்காகவும் கொடுத்து கொண்டு வருகிறது MSK mentoring ப்ரோக்ராமில்.